கன்னிராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த தருணத்தில் அடுத்த நாற்பத்தி ஐந்து நாட்களில் நீங்கள் விரும்பிய நபரால் நல்ல செய்தி உங்களை தேடி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் செவ்வாய் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் மங்களகாரகன் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் நீச்சம் பெற்று வலம் வந்த சூழலில் நீச்ச நிவர்த்தி பெற்று விரயத்தில் நுழைவதால் பல்வேறு வகையான சுப விரயங்கள் அதிகரிக்கும். ஏனென்றால் ஜென்மத்தை விட்டு விலகியிருக்கிறார் கேது. அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியான புதனை பகை கிரகமாக பார்க்கக்கூடிய செவ்வாய் இணைந்திருக்கிறாருங்க. எனவே விரயஸ்தானம் வலுவுள்ளதாக மாறுவதால் பல்வேறு வகையான வீண் விரய செலவுகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே சுப விரயங்களாக மாறுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக செவ்வாயின் அமைப்பால் உண்டு. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில் அவர் சமகிரகமாக இருக்கிறார். எனவே இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது ஒரு உறவால் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் மங்களகாரகன், பூமிக்காரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு வீரம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் விரயஸ்தானத்தில் நுழைந்திருந்தாலும் நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் நுழைந்திருக்கிறார். எனவே நீங்கள் விரும்பிய நபரால் உறுதியாக உங்களை தேடி நல்ல செய்தி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. உறவுகளுக்கிடையே இருந்த சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகளில் நல்ல செய்தி உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வேலை வாய்ப்பு சார்ந்த நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் விரும்பிய நபரால் உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அது மட்டுமல்லாது நீங்கள் விரும்பிய நபர் உங்களை திருமணம் செய்து கொள்வதற்குரிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மங்களகாரகன் விரயத்தில் அமரக்கூடிய இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே பல்வேறு வகையான திருமணம் உட்பட பல சுப நிகழ்வுகள் உறவால் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக அமைய போகிறது. ஆனால் அதே வேளையில் விரயத்தில் கேதுவுடன் இணைந்திருப்பதால் சில தவறான உறவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் உள்ளது. அது போன்ற விஷயங்களில் மட்டும் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லதாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமையும் என்பதை திட்டவட்டமாக மங்களகாரகரான செவ்வாயின் பெயர்ச்சியானது உறுதிப்படுத்துகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மங்களகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் விரயஸ்தானத்தில் வலுவாக நுழைவதால் நிச்சயமாக வீண் விரய செலவுகள் அதிகரிக்கும். அத்தனை விரய செலவுகளும் சுப விரயங்களாகவும் மகிழ்ச்சி நிறைந்த நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுப்பவையாகவும் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே இந்த வேலையை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக பல நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். இழுபறியில் இருக்கக்கூடிய பல பணிகளை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். விரும்பியபடியே பல்வேறு வகையான பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. சகோதரக்காரகன் என்று அழைக்கப்படுகிறார். எனவே உடன் பிறந்தவர்களுக்கிடையே ஒற்றுமை நிறைவாக பிறக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக இந்த வேலை அமைகிறது. பூமிக்காரகன் என்றும் அழைக்கப்படுகிறார். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் உட்பட பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்குங்க. உத்வேகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் உற்சாகம் குறையாத வகையில பல பணிகளை இந்த தருணத்தில் நிறைவாக செய்து கொடுக்க போகிறார். எனவே சரியான முறையில் இந்த சந்தர்ப்பத்தை நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் கன்னிராசிக்காரர்கள். மேலும் உத்வேகக்காரகன் இருக்கக்கூடிய இடத்திலேயே பிரச்சனைகளை களைந்து மிக சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைவாக அள்ளி கொடுக்கிறார். உதாரணமாக ஒரு இடத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபருக்கு அங்கு வேலை பார்க்கும் போது அந்த இடத்தில் போதிய அளவிற்கு சம்பளம் கிடைக்கவில்லை, சம்பளம் பற்றவில்லை என்ற எண்ணத்தோடு அங்கிருந்து விலகுகிறார். வேறொரு இடத்திற்கு செல்கிறார். அங்கு சம்பளம் மனநிறைவை கொடுக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. ஆனால் துளி அளவு கூட மதிப்பும் மரியாதையும் கிடைக்கவில்லை. எனவே இவை இரண்டும் கிடைக்கக்கூடிய இடமாக பார்த்து செல்கிறாருங்க. அந்த இடத்தில் போதிய அளவிற்கு சம்பளம் கிடைக்கிறது, மனநிறைவு பெறக்கூடிய வகையில் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கிறது. ஆனால் ஓய்வெடுக்க துளி நேரம் கூட இல்லாமல் கடின உழைப்பை வெளிப்படுத்துவதோடு சில ஆரோக்கிய தொல்லைகளையும் சந்திப்பதற்கான சூழல் உருவாகிறது. எனவே இந்த பிரச்சனையும் சரி செய்யக்கூடிய வகையில் அடுத்த இடத்திற்கு நகர்ந்து கொண்டே இருந்தால் உறுதியாக அங்கும் ஏதோ ஒரு பிரச்சனை உங்களை துரத்தி கொண்டேதான் இருக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் தற்போது இருக்கக்கூடிய இடத்திலேயே அந்த பிரச்சனைகளை களைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உறுதியாகவே மங்களக்காரகன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்களை மிக சிறப்பாகவும் மனநிறைவோடும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் அற்புதமான முன்னேற்ற வாய்ப்பை உறுதியாக சந்திக்க முடியும். நீண்ட நாட்களாக தடையில் இருந்த பல்வேறு வகையான சுபகாரியங்கள் எளிதில் கைகூடக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவும் இந்த வேளை அமைகிறது. இழுபறியாக இருந்த கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் சுமூகமாக தீர்வு காணக்கூடிய அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இல்லத்தில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் எளிதில் கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க சலுகைகள் நிறைவாக கிடைக்கும். நீங்கள் விரும்பிய நபராலே உத்தியோகம் தொழில் ரீதியான மிக சிறப்பான வாய்ப்புகளை சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் கிடைக்க போகிறது. அவர்கள் மூலம் நற்செய்தி கிடைப்பதோடு உறவு ஒன்றால் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அதிரடியான மாற்றம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது கன்னிராசிக்காரர்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை சார்ந்த பணிகளில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வுகளை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க செவ்வாய். சிறப்பான மாற்றம் உறுதியாக உங்களை தேடி வரும். இந்த வேளையில் விவசாயம் சார்ந்த பணிகளில் முன்னேற்றம் நிறைவாக கிடைப்பதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் விவசாய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் எளிதில் காரிய வெற்றி கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றமும் எதிர்பாராத அதிரடியான வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் இந்த வேளையில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிச்சயம் நிறைவாக கைகூடுவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் கன்னிராசிக்காரர்களை தேடி உறவினர் ஒருவரால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விரும்பிய நபரால் நிச்சயமாக நல்ல செய்தி உங்களை தேடி வரப்போகிறது.